கடவுள் சூரா இஹ்லாஸ் மற்றும் இந்து மத வேதங்களின் பரிசோதனையில் தேர்ச்சி பெற்றால் அவர் உண்மையான கடவுள், இல்லை என்றால் அவர் உண்மையானவர் இல்லை. திருக்குரானில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், சூரா அல் இஸ்ரா அத்தியாயம் பதினேழு வசனம் நூத்தி பத்தில் அல்லாஹ் சொல்கிறான்,
Qul udullah awidur Rahman ayyama tadu falahul asmaul husna.
அவனை அல்லாஹ் என்றோ ரஹ்மான் என்றோ சொல்லுங்கள். நீங்கள் எந்த பெயரை கொண்டு அழைத்தாலும் அழகிய பெயர்கள் அவனுக்கு சொந்தமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை எந்த பெயர் கொண்டும் அழைக்கலாம், ஆனால் அது சரியாக இருக்க வேண்டும், அது அழகாக இருக்க வேண்டும், அது உருவத்தை அடையாளப்படுத்தக்கூடாது. அழகான பெயர்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்ற இந்த செய்தி சூரா அல் இஸ்ரா அத்தியாயம் பதினேழு வசனம் நூத்தி பத்தில் மட்டுமல்லாமல் சூரா அல் ஆராஃப் அத்தியாயம் ஏழு வசனம் நூத்தி எண்பதிலும், சூரா தாஹா அத்தியாயம் இருபது வசனம் எட்டிலும், சூரா அல் ஹஷ்ர் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது வசனம் இருபத்தி நான்கிலும் அழகான பெயர்கள் அனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு சொந்தமானது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் திருக்குரானை படித்தால் தொண்ணூத்தி ஒன்பதிற்கும் குறைவில்லாத அழகான பெயர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு சூட்டப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் ஹக்கீம், அருளாளன், அன்புடையோன், ஞானமுடையவன், தொண்ணூத்தி ஒன்பதற்கும் குறைவில்லாத பெயர்கள். இறுதியாக அல்லாஹ் என்ற பெயர். ஆங்கில வார்த்தை காடுக்கு பதிலாக அல்லாவை அல்லாஹ் என்ற அரபி வார்த்தையை பயன்படுத்தி முஸ்லிம்களால நாங்கள் ஏன் அழைக்கிறோம்? ஏனென்றால் காட் என்ற ஆங்கில வார்த்தையை வைத்து பலவிதமாக விளையாட முடியும். அரபி வார்த்தையான அல்லாவில் அது முடியாது. உதாரணத்திற்கு நீங்கள் காட் என்ற வார்த்தையில் எஸ் சேர்த்தால் அது காட்ஸ் என்றாகிவிடும், கடவுள்களாகிவிடும். அரபி வார்த்தையில் அப்படி நாம் சேர்க்க முடியாது.
Qul huwallahu ahad.
சொல்லுங்கள் அல்லாஹ் ஒருவனே. நீங்கள் காட் என்ற வார்த்தையில் டிஇஎஸ்எஸ் சேர்த்தீர்களே ஆனால் காடஸ் என்றாகிவிடுகிறது, அதாவது பெண் கடவுள். இஸ்லாத்தில் அல்லாவுக்கு ஆண் பாலோ பெண் பாலோ கிடையாது. அல்லாஹ் தனித்துவம் வாய்ந்தவன், அவனுக்கு பாலினம் கிடையாது. காட் என்ற வார்த்தையில் ஃபாதர் சேர்த்தால் காட் ஃபாதர் ஆகிவிடுகிறது, அவர் எனது காட் ஃபாதர். ஆனால் இஸ்லாத்தில் அல்லாஹ் ஃபாதர் என்றெல்லாம் கிடையாது. காட் என்ற வார்த்தையோடு மதர் சேர்த்தால் காட் மதர் என்றாகிவிடுகிறது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ் மதர் என்றெல்லாம் கிடையாது. காட் என்ற வார்த்தைக்கு முன்னால் டின் என்று சேர்த்தால் டின் காட் ஆகிவிடுகிறது, அதாவது பொய்யான கடவுள். இஸ்லாத்தில் டின் அல்லாஹ் என்றெல்லாம் இல்லை. அதனால் தான் முஸ்லிம்களான நாங்கள் ஆங்கில வார்த்தையான காடை தவிர்த்து அரபி வார்த்தையான அல்லாவை கொண்டே இறைவனை அழைக்கிறோம். ஆனால் அல்லாவை பற்றி தெரியாத முஸ்லிம் அல்லாதவர்களிடம் நாம் பேசும் பொழுது அல்லாஹ் என்ற வார்த்தையை நாம் தவிர்த்து காட் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தினோமே ஆனால், அதாவது இங்கு நான் பயன்படுத்துவது போல நீங்களும் பயன்படுத்தினால் அதில் எனக்கு ஆட்சேபனை ஏதும் இல்லை. ஆனால் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், காட் என்ற வார்த்தை அல்லாஹ் என்ற அரபி வார்த்தைக்கு சரியான மொழிபெயர்ப்பு அல்ல.
அல்லாஹ் என்ற இந்த வார்த்தை உலகில் உள்ள பெரும்பாலான மத வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று சொல்லலாம். இந்து வேதங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரிக் வேதத்தில் புத்தகம் இரண்டு வேதவரி ஒன்று மந்திரம் பதினொன்றில் எல்லாம் வல்ல இறைவனுக்கு அளிக்கப்பட்டிருக்கும் ஒரு பெயர் ரிக் வேதம் புத்தகம் இரண்டு வேதவரி ஒன்று மந்திரம் பதினொன்றில் அல்லாஹ் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சமஸ்கிருத அகராதியில் பார்த்தோமே ஆனால், அதாவது இந்து அகராதியில் அல்லாஹ் என்றால் கடவுளின் பெயர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அல்லாஹ் என்ற இந்த வார்த்தை ரிக்வேதத்தில் புத்தகம் மூன்று வேதவரி முப்பது மந்திரம் பத்தில், மேலும் ரிக்வேதம் புத்தகம் ஒன்பது வேதவரி அறுபத்தி ஏழு மந்திரம் முப்பதில் அல்லாஹ் என்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈமானின் இரண்டாவது தூணை பற்றி நாம் விவாதிப்போம். அதாவது தேவதூதர்கள். இந்து மதத்தில் தேவதூதர்கள் என்ற கோட்பாடு இல்லை. ஆனால் சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாத காரியங்களை செய்து முடிப்பவர்களை குறித்த கோட்பாடு இந்து மதத்தில் உள்ளது. இஸ்லாத்தில் வானவர்கள் அல்லாஹ் சுப்ஹான வதாலாவால் ஒளியினால் படைக்கப்படுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹான வதாலாவின் கட்டளைக்கு அவர்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறார்கள். அவர்கள் தாமாக எதையும் செய்வதில்லை. மேலும் வானவர்கள் குறிப்பிட்ட காரியங்களையும் கடமைகளையும் செய்ய படைக்கப்படுகிறார்கள். உதாரணத்திற்கு வானவர் ஜிப்ரேல் படைக்கப்பட்டது இறை தூதர்களுக்கு இறை கட்டளைகளை எடுத்துச் சொல்வதற்காக படைக்கப்பட்டார். ஈமானின் மூன்றாவது தூண் இறைவனின் வேதங்கள். நாம் முதலாவதாக இந்து மத வேதங்களை பற்றி பார்ப்போம். இந்து மத புனித நூல்களையும் வேதங்களையும் இரண்டு பகுதிகளாக நாம் பிரிக்கலாம். ஒன்று ஸ்ருதி, மற்றொன்று ஸ்மிருதி. ஸ்ருதி என்றால் கேட்கப்பட்டது, அறியப்பட்டது, அருளப்பட்டது என்றெல்லாம் பொருளாகும். இந்த ஸ்ருதி எல்லாம் வல்ல இறைவனின் வார்த்தைகளாக கருதப்படுகிறது. புனிதத்துவம் வாய்ந்தது. அதில் இரண்டு வகை உள்ளன: வேதங்கள், உபனிஷதங்கள். சமஸ்கிருத வார்த்தை வித்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதற்கு அறிவு என்று பொருள். வேதம் என்றால் அறிவில் சிறந்தது என்று பொருள். அடிப்படையில் நான்கு விதமான வேதங்கள் உள்ளன: ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வன வேதம். இந்த வேதங்கள் நடைமுறைக்கு வந்த சரியான காலம் யாருக்கும் தெரியாது. எந்த காலம் யாருக்கும் தெரியாது. அறிஞர்கள் வேறுபடுகிறார்கள். சுவாமி தயானந்த சரஸ்வதியை பொறுத்தவரையில் அவர் ஆரிய சமாஜின் நிறுவனர். அவர் சொல்கிறார், இந்த வேதங்கள் ஆயிரத்தி முன்னூத்தி பத்து மில்லியன் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று. ஆனால் பெரும்பாலான அறிஞர்கள், பெரும்பாலான இந்து அறிஞர்கள் உட்பட சொல்கிறார்கள், வேதங்கள் ஏறக்குறைய நான்காயிரம் ஆண்டு பழமை வாய்ந்தது என்று.
சரியாக முதலில் வேதம் யாருக்கு அருளப்பட்டது என்று யாருக்கும் தெரியாது. எந்த இடத்திலிருந்து அது வந்தது என்றும் யாருக்கும் தெரியாது. எந்த ரிஷி எழுதினார், யாருக்கு அருளப்பட்டது என்றும் தெரியாது. இத்தனை குறைபாடுகள் இருக்கும் போதிலும் வேதங்கள் கடவுளின் வார்த்தைகள் என்று இந்துக்கள் நம்புகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்து மத வேதங்களிலேயே மிகவும் புனிதமானவை வேதங்கள் தான் என்றும் நம்புகிறார்கள். அடுத்ததாக உபனிஷதங்கள். இருநூறுக்கும் மேற்பட்ட உபனிஷதங்கள் உள்ளன. இந்திய கலாச்சாரப்படி நூத்தி எட்டு என்று கூறுகிறார்கள். அதில் முக்கியமானவை சிலர் பத்து, சிலர் பனிரெண்டு என்கின்றனர். ராதாகிருஷ்ணன் அவர்கள் பதினெட்டு முக்கியமான உபனிஷதங்களை குறிப்பிட்டுள்ளார். அவரது புத்தகத்தில் தொகுத்துள்ளார். வேதங்களின் மற்றொரு புனித நூல் ஸ்மிருதிகள். ஸ்மிருதி என்றால் நினைவில் வைக்கக்கூடியவை, ஞாபக சக்தி. மேலும் இந்த ஸ்மிருதி புனிதத்துவத்தில் ஸ்ருதியை விட குறைவானது. அது புனிதத்துவம் வாய்ந்தது அல்ல, கடவுளின் வார்த்தைகளும் அல்ல, மனிதர்களால் எழுதப்பட்டவை. முக்கியமாக அதில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற முறைகளை பற்றி இருக்கும். அதை தர்ம சாஸ்திரா என்றும் அழைப்பார்கள். ஸ்மிருதிகளின் மத்தியில் இதிகாசங்களும் உள்ளன. இரண்டு பெரிய இதிகாசங்கள் இங்கிருக்கும், நம் அனைவருக்கும் அது தெரியும். ஒன்று ராமாயணம், ஸ்ரீராமரை பற்றிய கதை, பெரும்பாலான இந்தியர்களுக்கு தெரியும். மற்றொன்று மகாபாரதம், பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் என்ற சகோதரர்களுக்கு இடையே நடந்த பிரச்சனையை பற்றிய கதை அது. ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றியும் இதில் இருக்கிறது. பெரும்பாலான இந்தியர்களுக்கு மகாபாரதத்தை பற்றி தெரியும். இந்த வேதங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது பகவத்கீதை. பகவத்கீதை மகாபாரதத்தின் ஒரு பகுதி. அதில் பதினெட்டு அத்தியாயங்கள் உள்ளன. பீஷ்ம பர்வத்தின் ஒரு பகுதி அது. அத்தியாயம் இருபத்தி ஐந்து முதல் நாற்பத்தி இரண்டு வரை மகாபாரதத்தின் பதினெட்டு அத்தியாயங்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு வழங்கிய உபதேசங்களை பற்றியது. மற்ற புனித வேதங்களில் புராணங்களும் ஒன்று. புராணங்கள் என்றால் பழமையானது என்று பொருள். ஹிந்தியில் ஏ புராணா ஹே என்று சொல்வோம். புராணா என்றால் பழமையானது என்று பொருள். இதுவும் பிரசித்தி பெற்றது. மேலும் வியாச மகரிஷி புராணங்களை பதினெட்டு பகுதிகளாக தொகுத்துள்ளார். அதில் பல கடவுள்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த பிரபஞ்சத்தின் படைப்பை பற்றியும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புராணங்களில் முதன்மை வாய்ந்தது பவிஷ்ய புராணம். அது எதிர்காலத்தை பற்றி சொல்கிறது. மேலும் பல இந்து மத வேதங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று மனுஸ்மிருதி, மனுவின் சட்டம், மேலும் பல நூல்கள். ஆனால் இந்து மத வேதங்களிலேயே மிகவும் புனிதமானது வேதங்கள் தான். வேதத்திற்கு மாறாக எந்த நூல் இருந்தாலும் வேதத்தை தான் பின்பற்ற வேண்டும். அதுதான் முதன்மையானது.
இஸ்லாத்தின் புனித நூல்களை பற்றி பார்ப்போம். புனித குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா ராத் அத்தியாயம் பதிமூன்று வசனம் முப்பத்தி எட்டில் அல்லாஹ் சொல்கிறான், வலிகுல்லி அஜ்லின் கிதாப். ஒவ்வொரு காலகட்டத்திலும் வேதங்கள் அருளப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் பல வேதங்களை அருளி இருக்கிறார். ஆனால் இதில் கடைசி மற்றும் இறுதியான புனித வேதம் புனித குரான் ஆகும். இந்த கடைசி வேதம் கடைசி இறை தூதரான முகமது அவர்களுக்கு அருளப்பட்டது. அருளப்பட்ட எல்லாமே குரானுக்கு முன்பாக அருளப்பட்ட வேதங்கள் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக மட்டுமே அருளப்பட்டது, ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரை பின்பற்றுவதற்காக. கடைசியாக அருளப்பட்ட திருக்குரானானது முஸ்லிம்களுக்கோ அரபியர்களுக்கோ மட்டுமே அருளப்பட்டது அல்ல, மொத்த மனித இனத்திற்காக அருளப்பட்டது. திருக்குரானில் சூரா இப்ராஹிமில் சொல்லப்படுவது போல அத்தியாயம் பதினான்கு வசனம் ஒன்று, மேலும் சூரா இப்ராஹிம் அத்தியாயம் பதினான்கு வசனம் ஐம்பத்தி இரண்டு, சூரா அல் பக்ரா அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி எண்பத்தி ஐந்து, மேலும் சூரா அஸ்ஸுமர் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனம் நாற்பத்தி ஒன்றில் திருக்குரான் மனித இனத்திற்காக அருளப்பட்டது என்று சொல்கிறது. இஸ்லாத்தின் புனித நூல்களிலேயே மிகவும் புனிதமானது திருக்குரான் தான். முதலாவதாக இது எல்லாம் வல்ல இறைவனின் வார்த்தை. மேலும் அல்லாஹ் சுப்ஹான வ தஆலாவின் வார்த்தையான திருக்குரானிற்கு விளக்கமாக வழங்கப்பட்டது, அதாவது ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள். இதில் கடைசி இறை தூதர் நபி அவர்களின் சொல்லும் செயலும் அவர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்டதும் அடங்கும். ஆதாரபூர்வமான ஹதீஸ் குரானுக்கு முரண்பாடாக இருக்காது. திரு குரானிற்கும் ஹதீஸுக்கும் இடையே எந்த ஒரு கருத்து வேறுபாடையும் காண முடியாது.